அண்மைய நாட்களில் வந்து மீள தன்னுடைய பணிகளை எல்லாம் ஆரம்பித்தார்.
இருக்கிறது நடுவுக்கு அங்கால இப்படி ரெண்டு வளைஞ்சா நிற்குது.
ஒரு ஐம்பது லட்சம் போகும். அதுக்கு என்ன செய்யறது?
திருத்தரக்கூடிய விஷயம், அவரை குழப்பிடாமல் அவர் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களை.
இவ்வளோ காசை கொட்டுறோம், அதுக்கு ஒரு கதையும் இல்லை. நானும் சும்மா ஐயாயிரம் ரூபா அது சும்மா தான் கால கிளிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது அடுத்த நிமிஷமே புழக்கத்துக்கு வருது.
உண்மையிலேயே அவருடைய பேருக்கு ஏற்றபடி அவர் ஒரு தியாகி.
தியாகி அவர்கள் தன்னுடைய முழு செலவிலே செய்தருவதை மிக மகிழ்ச்சிக்குரிய.
பள்ளிக்கூடத்துக்கு வந்ததே குறைவு தானே.
எங்களோட பள்ளிக்கூடத்துக்கும் இந்த நாட்டுக்கும் த குறிப்பாக தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற இடைவெளி, நிதி சார்ந்த இடைவெளியை.
தியாகி ஆமதன் தியாகராஜா அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து.
அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க இங்கே. நான் எடுத்துக்காட்டா சொன்னதுக்கு தான் எல்லா ஆக்ஷன்
யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நிற்கிறோம். இருநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமையான ஒரு பாடசாலை. இந்த பாடசாலைக்கு என்ன வந்தாங்க சொன்னால், தியாகி அண்மைய நாட்களில் வந்து மீள தன்னுடைய பணிகளை எல்லாம் ஆரம்பித்தார். அதில் ஒரு பணி அவர் படிச்சிருக்கக்கூடிய இந்த பாடசாலை பல்வேறுபட்ட இடங்களை சொல்லியிருப்பார். அவர் முதல் படிச்சிருக்கக்கூடிய பாடசாலையிலேருந்து பிறகு இங்கே வந்து படிச்சேன்னு சொல்லி அந்த காலத்தில் இருக்கக்கூடிய திறமைகள் காரணமாக விளையாட்டுத்துறையெல்லாம் பல்வேறுபட்ட பணிகள். அன்றைக்கு வந்து இந்த கோயில் சார்ந்த காணொலி போடைகளை வந்து கன பேர் கனவிதமாக சொன்னீங்க, கோயிலுக்கு போட்டு என்ன நடக்க போகுது, அது செய்து என்ன வரப்போகுதுன்னு சொல்லி. ஒரு பாடசாலையை திறக்கிறதுன்றது ஆயிரம் சிறைச்சாலையை மூடுறதுக்கு சமன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்கள். அது போன்ற ஒரு விஷயம். இந்த பாடசாலை படித்திடக்கூடிய பாடசாலையில் பல பணிகளை அவர் ஏற்கனவே செய்கிறார். இன்றைய நாளில் செய்யக்கூடிய அந்த பணிகள் சார்ந்து இந்த காணொலியில் பார்க்கலாம்.
என்ன நடக்குது.
இன்றைக்கு என்ன நடக்க போறீங்க?
இன்றைக்கு ஒரு Jaffna சென்ட்ரல் காலேஜுக்கு ஒரு பெரிய மதில் ஒன்று சாய் சரிஞ்சு விழ போகுது. ஏதாவது குழந்தைகளுக்கு எது நடந்தாலும் பேருந்து உடனடியாக செய்து கொடுக்குறேன். உடனடியாக டிசைட் பண்ணி உடனடியாக செய்து கொடுக்குறோம். ஒரு ஐம்பது லட்சம் போகும். அதுக்கு என்ன செய்யறது? எல்லாம் ஆ
இந்த பள்ளிக்கூடத்துக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன உடனே எனக்கு அரைக்கல இருந்தது பள்ளிக்கூடம். அங்கே சென்ற காலேஜ் செஞ்ச அவசரம் நிப்பாட்டி விட்டாங்க.
ஆ
நிப்பாட்டி விட்டோன்னே இங்கே வந்தோடனே உடனே அடைக்கலம் தந்து என்ன உடனே ஸ்கூலுக்கு எடுத்தவங்க. உடனே எடுத்தபடியாக இங்கே ஸ்போர்ட்ஸ்மேன் தானே. அப்போ அப்போ எல்லாம் உடனே எடுத்துட்டாங்க. அவைகளுக்கும் பேர் தானே எல்லாம் ஃபுட்பால், ஹாக்கி, அத்லெட்டிக்ஸ் எல்லாம் கேப்டன், எல்லாம் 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 கேப்டன், எல்லாம் கலர்ஸ்மேன்.
என்ன செய்தீங்க அப்போ அந்த முறை?
கிரிக்கெட் விளையாட போய் இல்லை மூன்று நாள் தொடர்ந்து இருக்கணும்னு பார்க்க படம் பார்க்க ஓடிடுவேன்.
இது இந்த பள்ளிக்கூடத்தோட ஞாபகங்கள் எப்படியானது உங்களுக்கு?
இந்த ஞாபகம் வந்தாது என்ன? ஓ, பள்ளிக்கூடத்துக்கு வந்ததே குறைவு தானே. வாரே இல்லை. நீ அவ பிரின்சிபல் சொல்லி விட்டுருவார், நீ கொஞ்ச நேரம் நீ ப்ராக்டிஸுக்கு மட்டும் பார்க்க டைம் போகணும்.
ஆ திருப்பி இந்த படித்த பள்ளிக்கூடத்தில் கேட்டபடியாக செய்றீங்க.
ஆ
இது முதல் அந்த அந்த வாசலும்
அந்த வாசல் பின்னாலே ஒரு வாசல் இருக்குது.
ஆ
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வாசலில் இத்தனை ஒரு இருபது வாசல் காட்டி கொடுத்து எனக்கே தெரியாது.
அப்படியா?
சொந்த பள்ளியை செய்கிறது எப்படி இருக்குமே?
ஆ
சொந்த பள்ளிக்கத்தை செய்கிறது.
ஐயோ சந்தோஷம் தான். நம்ம சென்ட் ஜான்ஸுக்கும் நிறைய செய்து கொடுத்துருக்கோம்.
ஆ
ஓ சென்ட் ஜான்ஸுக்கும் டென்னிஸ் கோர்ட், பா பாஸ்கெட் பால் கோர்ட் எல்லாம் தெரியும் இல்லையா சார்? ஃபர்ஸ்ட் டென்னிஸ் கோர்ட் நிறைய செய்து கொடுத்துருக்கோம்.
ம் எவ்வளோ முடியும் இதுக்கு?
இதுக்கு ஒரு ஐம்பது லட்சத்துக்கிட்ட முடியும்.
கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரிஞ்ச கூட இடத்துல முதல்ல இருந்தது நீங்கள் விளையாடுங்க இந்த.
இது ஐயோ இது இருந்தது சரிஞ்சு விழப்பு அங்கே பாரு, இல்லை சரிஞ்சு விழப்பு தச்சையெல்லாம் முதல் செய்து கொடுக்கணும்னு இருந்தா கொஞ்சம் இடையில நிப்பாட்டி விட்டுனான். பேருந்து இப்போ செய்து கொடுக்குறேன். செய்தது தான் ஆக்களுக்கு தெரியாம நிற்கிறேன். இப்பயும் அங்கே அந்த போகிற என்னென்னா அங்கே அங்கே பார்த்து கொண்டு போய் நான் டிசேபிள் பிள்ளைகள தாய்மார் வந்திருக்கிறேன். வேறு யாரும் பண்ணால் போக மாட்டேன்.
ம்
அதில் அந்த பிள்ளையை வச்சு கொண்டு படுற கஷ்டங்கள் ஐயோ வேண்டாம்.
கொஞ்ச நாள் ஓய்வாக இருந்தீங்க. அன்றைய கோயில் பள்ளிக்கூடம் இனி எப்போ?
செய்கிறது அந்த ஒளி தெரியாமல் செய்கிறது. சும்மா எல்லாரும் சொல்லுவாங்க இந்த உங்களை உங்க இந்த யூடியூபர்ஸ் அடுக்காதீங்க கொண்டா அவையெல்லாம் இன்னும் உலக புகழ் ஆக்கிறீங்க.
ம்
எங்கே போனாலும் உலகத்தில் எங்கே போனாலும் இந்த இடத்துலையும் இந்தியாவிலேருந்து கூட இங்கேயும் கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு என்னோட ஒரு செல்ஃபி எடுக்கலாமா அங்கிலண்டு அஞ்சு பேராக இருப்பாங்க போவது.
ஏ
ஏன்னா நான் ஒன்றுமே செய்யலை. இது என்ன சாதாரணமாக செய்கிறது தானே செய்யணும். அதுக்காக
காசு இன்னும் முடியலை இப்போ உங்களை கிடக்கிற காசு?
என்ன காசு கடை தெரிவிக்க முடியாது. ஒரு கோடி ரூபாய் இலங்கை காசுக்கு பென்ஷன் மட்டும் வரும் எனக்கு மாதம் மாதம் சுவிஸில் இருந்து.
ஆ
நான் சும்மா இருந்தேன் சுவிஸில் வேலை செய்யணும். நான் ஒரு பெரிய கம்பெனி வச்சுருந்தேன். அப்படி அப்படியே நான் வைஃபுக்கும் சேர்த்துட்டேன். வைஃபுக்கும் சும்மா வருதியாட்டி நான் அவருக்கு போட்டு கொஞ்சம் லட்சம் எல்லாம் வேறு அதெல்லாம் ஓகே வேறு நான்
சரி, அப்போ நீங்கள் வைங்க அதிகாரத்தை.
ஓ வச்சுட்டு நான் போன அங்காலயம் ஒரு கிரவுண்ட் இருக்கு பாரு என்ன அந்த அங்காலயம் ஒரு முகப்பு ஒன்று வாசல் ஒன்று கிஞ்சால வாசல் வேறு எல்லாம் செய்து கொடுத்து நான் உள்ளுக்கு உள்ளுக்கு என்ன இங்கே நிற்கிறேன்.
எது வாசல் ஒன்று என்ன? மிகவும் பிரபலமான வடக்கின் போர் நடக்கூடிய யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியுடைய மைதானம் ஒரு பக்கம் இந்த வேலையாக இருக்குது, மற்ற பக்கம் வந்து அந்த மதில் அங்காள் பக்கம் அது உடைஞ்சிருந்தது. அதான் பிரச்சனை. அது இன்றைக்கு நிவர்த்தி செய்யப்படுகிறது.
கட்டினா அப்புறம் அப்படி இருக்கும்.
இந்த மைதானம் அவ்வளோ இலகுவில் கிரிக்கெட் விளையாடிடக்கூடிய ஆட்களுக்கு மறக்கப்பட முடியாது. ஏனைய தடகள விளையாட்டுகள் கூட இந்த பக்கமாக இருக்கக்கூடிய அந்த மதில் தான். அதில் பாருங்கள், இவ்வளோ பழமையான பல்வேறுபட்ட கதைகளை சொல்லும். இந்த மதிலினுடைய ஞாபகம் இருக்கக்கூடிய ஆட்கள் கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த இடமெல்லாம் வந்து அப்படியே உடைந்து விழுந்து போயிருக்கிறது. அதுக்குத்தான் இந்த நாளில் இந்த பாடசாலை சமூகம் கேட்டதனுடைய அடிப்படையில் தன்னுடைய பாடசாலைக்கு தியாகி மீண்டும் ஒரு முறை கொஞ்ச நாள் வந்து அமைதியாக இருந்தவர், ஒரு வேலையும் இல்லை, வெளியால் பார்க்க முடியாது. ஆனால் வந்து மீள இந்த பணிகளை செய்கிறார் என்பது திருத்தரக்கூடிய விஷயம். அவரை குழப்பிடாமல் அவர் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களை பெற்றுக்கொள்ளணும்.
அதனால நீங்க முதலே வந்து சொல்லியிருக்காங்க.
நீங்க எப்ப
நான் எனக்கு நேரம் இல்லை தானே ஒரு
அது எப்ப நடக்கணுமோ அப்போ நடக்கும்.
செய்யறது இல்லைன்ற கனவுல செய்யறதுதான் சொல்லி தெரியுது. எப்படி தம்பி? அவர் போறாரு.
சரி.
சும்மா வெளியில காட்டுறையில வந்து பெண் துளைச்சி போடுவாங்க எல்லாரும் மாறி மாறி எனக்கு நிற்கும் சார்.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பு தந்தை இறைவா, மத்திய கல்லூரி தாய்க்கு நீர் செய்கின்ற எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்கின்றோம். சிறப்பாக பலர் வழியாக உங்களுடைய நிறைவான ஆசீர்வாதம் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வாழ்விலும் ஏனைய துறைகளிலும் நீர் பலர் வழியாக பல உதவிகளை செய்து வருகின்றேன். இந்த நாளில் நாங்கள் உமக்கு நன்றி சொல்கின்றோம் ஆண்டவரே. சிறப்பாக இந்த மைதானத்தினுடைய சுவர்களை கட்டுவதற்கு நாங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு ஆசீர்வதித்தருளும். இந்த கல்லை நாங்கள் வைக்கின்ற போது இந்த கல்லின் மூளைக்கல்லாக இருந்து இந்த பா மாணவர்களுக்கு பாதுகாப்பையும் அவருடைய வாழ்வுக்கு வேண்டிய அனைத்து வளங்களையும் கொடுக்க இந்த முயற்சி துணை போக வேண்டும் என்று கொண்டாடுகின்றோம். சிறப்பான முறையிலே இந்த பணியை செய்வதற்கு வேண்டிய முழு உதவியையும் செய்கின்ற தியாகி ஆமதன் தியாகராஜா அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து அவரை ஆசீர்வதித்தருளும், நல்ல மனதை ஆசீர்வதித்தருளும், அவர் செய்கின்ற எல்லா பணிகளையும் ஆசீர்வதித்தருளும். சிறப்பாக எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு அவர் ஆற்றுகின்ற பணி மேலும் பெருகலும் கிடைக்கவும் அவருக்கு வேண்டிய அனைத்து வளங்களையும் கொடுத்து அவரையும் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த முயற்சியிலே ஈடுபட்டு உழைக்கின்ற எல்லா சகோதரங்களையும் ஆசீர்வதித்தருளும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதித்தருளும். அவர்கள் தங்களுடைய தொழிலுக்காக இந்த பணியை செய்கின்ற போது அவர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை கொடுத்து இந்த முயற்சி மிக நிறைவிலே மிக விரைவிலே நிறைவாக நடைபெற்று முடிய உமது அருள் ஆசீர்வாதங்களை பொழிவீராக. இவற்றையெல்லாம் உங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உமது மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக. ஆமென்.
எனக்கு எப்படி தெரியாது, இப்போ முதல்ல தெரிஞ்சிருந்தா செய்தாங்க இருக்க விட மாட்டோம். நிச்சயம் அங்கே டொனேஷன் பண்றதுக்குள்ளே நிற்கணும் முன்னால. எனக்கு தெரியாது, இவ்வளவு தூரம் தெரியாது. நான் பார்த்தேன் நேரம் கிடைக்கல.
மிஸ் மிஸ் வைங்க.
அது ஆனா
பாதா ஒரு கல்லை எடுத்து கொடுங்க. பாதா
அதையும் வந்து சரியான கிரிட்டிக்கலான ஒரு காலநிலை என்று சொன்னால் அதே ஏதாவது ஏன்னா அங்கால இருக்கிறது இல்லை, இந்த ஒரு நடுவுக்கு அங்கால இப்படி ரெண்டு வளைஞ்சியா நிற்குது.
ஒவ்வொருத்தரையும் போகும் சார்.
இதில் ஒரு இதில் ஒரு இது போடணும், கேட் வந்து கட்டாயம் போட்டுதான் வரணும். ஏன்னா பிஏபி வராக இதுக்காக வரலாம். இதில் ரெண்டு கேட் இருக்குது, அதில் ரெண்டு கேட் இருக்குது, பின்பக்கம் ஒன்று இருக்குது. இதில் ஒரு கேட் போட்டுட்டீங்கன்னா ஆ
நான் twenty third of August நான் டுவெண்ட்டி ஃபோர்த் லீவ் பண்ணுறேன். நீங்கள்
முடிச்சுட்டு போங்க.
அதுதான் டிக்கெட் போட போகிறேன். Twenty fourth ticket twenty four to twenty six ஒரு டேட். நான் என்ன படிக்க
ஏ லெவல்
ஏ லெவல்
ஓ லெவலில்
படிக்கலாம். ஏ லெவலில் சும்மா வச்சிருந்தோம் ஸ்கூல் ஆனால்
பழைய நியாயமான பழசு என்ன அது?
கனகா இல்லை, ராஜதுர சார் கேட்க கட்டினது இது. அது திருப்பி அவ்வளவு இதாக வடிவா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதண்டே, அதால தான் இந்த பிரச்சனை.
இந்த பீமெல்லாம் முடிச்சுட்டானே போச்சானே பீமுகளால தான் அது பிரச்சனை. நடுவே
போகலாம்.
எழுதுற போறீங்களா?
நமது கல்லூரி அடிக்கல் மைதானத்தின் அடிக்கல் நாட்டும் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய பழைய மாணவரும் தியாகி பிசிடி நிறுவன தலைவருமான தியாகி வாமதேவன் சார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஃபாதர் ரோஷான் மற்றும் எங்களுடைய பழைய மாணவர் சங்க செயலாளர்கள் மற்றும் அங்கத்தவர்கள், அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், அன்பான மாணவர்கள் எல்லோரையும் இந்த இடத்தில் நான் அன்பாக வரவேற்றுக் கொண்டு, எங்களுடைய பாடசாலை கல்லூரியின் மைதானம் மிகவும் பிரசித்தமான ஒரு பெரிய ஒரு மைதானம். இதனுடைய கட்டுமான வேலைகளில் மிகுந்த கவனம் எடுத்தவர் எங்களுடைய தியாகி அவர்கள். இந்த பாடசாலையின் பழைய மாணவரும் கடந்த காலங்களில் இதனை மீள அமைத்து தருவதற்கு எங்களுக்கான ஒத்துழைப்பை வழங்குவதாக எங்களுக்கு உறுதி கூறியிருந்தார். அந்த வகையில் அவர் இன்றைய தினம் இதை நாங்கள் ஆரம்பித்து வைப்பதை இட்டு அவருக்கு நாங்கள் கல்லூரி சமூகம் சார்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக எங்களுடைய மைதானம் இந்த செயற்பாடுகளும் மாணவர்களுடைய ஆளுமை திறன்களும் வெளிப்படும் ஒரு இடமாக இந்த மைதானம் திகழ எங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும். நிச்சயமாக இறைவனின் ஆசீர்வாதத்தையும் வேண்டி இந்த பாடசாலையின் நலன்களில் நீங்கள் எல்லோருமே அக்கறை உள்ளவர்களாக உதவுபவர்களாக எதிர்காலத்திலும் இவ்வாறான செயற்பாடுகளில் நீங்கள் எல்லோரும் ஈடுபட வேண்டும். பாடசாலை எங்களுடைய இருநூறு ஆண்டு கடந்த பாடசாலை. ஆகவே அதன் மாண்புக்கு மாட்சிக்கும் ஏற்ற வகையில் பாடசாலையை மிளிரச் செய்ய நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைத்து உழைப்போம் என்று உறுதி கூறி எல்லோருக்கும் மீண்டும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
பாடசாலை மதிப்புமிகு பாடசாலை அதிபர் அவர்களுக்கும் இன்றைய இந்த நிகழ்விற்கு இங்கு வருகை தந்தைய இருக்கின்ற ராஜேந்திரன் வாமதேவன் ஒரு உண்மையிலேயே அவருடைய பேருக்கு ஏற்றபடி அவர் ஒரு தியாகி. ஒரு பாடசாலையினுடைய மாணவர்களுடைய ஆளுமை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற அந்த பாடசாலையினுடைய விளையாட்டுத்துறையும் அந்த பாடசாலைக்கு உரித்தான மைதானமும் இங்கு நான் எனக்கு பின்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. மிக மோசமான முறையிலே இந்த இந்த மை இந்த மைதானத்தினுடைய மதில்கள் பழுதடைந்து பாழடைந்த நிலையிலே இருக்கின்றது. இந்த மாணவர்களினுடைய பாதுகாப்பு கருதி உண்மையில் பெரிய ஒரு தொகையினை தாய் வாமதேவன் அவர்கள் இந்த பாடசாலைக்காக இந்த மதிலை புனருத்தானம் செய்து புது பொலிவுடன் ஆக்கி தருவதற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டிருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே பாடசாலை பழைய மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் என்ற வகையிலே எங்களுக்கு இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த எங்களுடைய தியாகி அண்ணன் அவர்களுக்கு பாடசாலை சமூகத்தின் சார்பிலும் பழைய மாணவர்கள் சார்பிலும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வாங்க.
உண்மையிலேயே ஒரு நீண்ட பாரம்பரியம் கொண்ட எங்களுடைய விளையாட்டு மைதானம் யாழ்ப்பாணத்திலேயே அல்லது வடபகுதியிலேயே மிகச்சிறந்த விளையாட்டு மைதானம் என்ற பெருமையை பெற்றுக்கொள்கின்ற இந்த மைதானத்தில் இந்த சுற்றுமதில் திட்டம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டளவில் ஓரளவுக்கு நிறைவேற்றப்பட்ட பொழுதும் மீண்டும் அதை புனர்நிர்மாணம் செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு அந்த நிகழ்வினை இங்கே அடிக்கல் நாட்டி ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த விளையாட்டு மைதானம் இது யாழ் மத்திய கல்லூரி மாணவர்கள் மட்டும் பயன்படுத்துவதன்றி இன்னும் பல பல பேர் இந்த விளையாட்டு மைதானத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது ஒரு சிறந்த ஒரு மைதானமாக மிளிர வேண்டும். இந்த இடம் ஒரு யாழ்ப்பாணத்தின் மத்தியின் மத் மத்தியில் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே மத்திய கல்லூரிக்கு பெருமை சேர்ப்பதாக இருக்கின்றது. மதிலில்லாமல் இருந்த காலத்திலே உண்மையிலேயே இன்றைய கால சூழல் உங்களுக்கு தெரியும். சில பிழையான கலாச்சாரங்கள் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த மைதானத்தில் இருந்தது. உண்மையிலே இன்றைய காலங்களில் நாங்கள் எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. இதற்கு நாங்கள் சரியான வகையிலே இந்த எல்லையை நிர்ணயம் செய்கின்ற பொழுதுதான் இதற்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். எனவே இது இந்த இந்த வேலை திட்டமானது எங்களுடைய மாணவர்கள் இந்த யாழ் யாழ் மக்கள் எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக இருக்கும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இன்று காலையில் எங்களுடைய கல்லூரிக்கு வரு வந்ததிலே ம- மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே எங்களுடைய பஸ் சொசைட்டி சம்பந்தமாக அதிபரை சந்திக்க வந்த வேளையிலே இந்த நிகழ்வில் பங்கேற்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பற்ற சூழலிலே தான் இந்த சுற்றுமதில்கள் காணப்படுகின்றன. உண்மையிலே பிள்ளைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கின்ற இந்த சுற்றுமதிலை தியாகி அவர்கள் தன்னுடைய முழு செலவிலே செய்தருவதை மிக மகிழ்ச்சிக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த வேலை திட்டம் நடைபெறுகின்ற போது உண்மையிலேயே எங்களுடைய விளையாட்டு மைதானம் ஒரு புதுப்பொலிவை அடையும் என்பது என்னுடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே நான் கல்லூரி அதிபர் அவர்களை நான் பாராட்டி நிற்கின்றேன். அவருடைய குறுகால பணிக்காலங்களில் பல முன்னுதாரணமான பணிகளை செய்து வருகின்றார். அந்த வகையிலே இதுவும் அவர்களுக்கு ஒரு பெரும் பணியாக இருக்கின்றது. ஆகவே அவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறி, நான் நைன்டீன் எயிட்டி எயிட் மட்டும் இங்கே படித்தேன். நான் செவன்டி நைன்லேருந்து எயிட்டி எயிட் மட்டும் நான் இங்கே கல்வி கற்றேன். முன்பு இருந்த கல்லூரியோடு நான் இதை ஒப்பிட்டு செய்கின்றேன். மிகப்பெரிய ஒரு பாரிய வளர்ச்சியை எங்களுடைய கல்லூரி அடைந்திருக்கின்றது. சிறப்பாக எங்களுடைய கல்லூரி ஒரு சிறப்பான கல்லூரியாக யாழ்ப்பாணத்தில் திகழ்வது பெரும் மகிழ்ச்சிக்குரியது. நாங்கள் படிக்கின்ற காலத்திலே சென்ட்ரல் காலேஜ் என்று சொன்னால் அதுக்கு வித்தியாசமான ஒரு புனைப்பேர் இருந்தது. ஆனால் இப்பொழுது அப்படி ஒன்றுமல்ல. இப்பொழுது மற்ற ஏனைய பிரபல்யமான கல்லூரிகளோடு நிகராக நின்று கல்வியிலும் சரி விளையாட்டுத் துறையிலும் சரி அவர்கள் முன்னேறி வருவது பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. நான் உண்மையிலேயே இந்த கல்லூரியிலிருந்து கற்று வந்த ஒரு கத்தோலிக்க குருவாக பணியாற்றுகின்றேன். பெருமை அடைகின்றேன். நான் மத்திய கல்லூரியிலே நான் கல்வி கற்றதற்கு நான் பெருமை அடைகின்றேன். பொதுவாக கத்தோலிக்க குருக்கள் இந்த பத்திரிச கல்லூரியில் தான் கல்வி கற்று வருவார்கள். ஆனால் நான் முதலாம் வகுப்பிலிருந்து ஏழு மற்றும் சென்ட்ரலில் படித்து குருவாக வந்தது எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியையும் தருகின்றது.
மேடம் போயிட்டு
முடிஞ்சுதா? அவ இப்போ சந்தோஷமா? இப்போ சந்தோஷமா?
எப்போ எப்போ செய்கிறனோ அன்றைக்கு அது கொஞ்ச நேரத்துக்கு தான் சந்தோஷம். அடுத்த செய்வோம். சரி மேடம், அதெல்லாம் தெரியும். அதான் அந்த கோயிலில் பெரிய இல்லை, அதுக்கு போகணும். அதுக்குள்ளே இவ்வளோ காசை கொட்டுறோம், அதுக்கு ஒரு கதையும் இல்லை. நானும் சும்மா ஐயாயிரம் ரூபா அது சும்மா தான் கால கிளிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது அடுத்த நிமிஷமே புழக்கத்துக்கு வருது அந்த காசு. இது இது எல்லாரும் அள்ளி அள்ளி காசு எல்லாம் பவுன் எல்லாம் போட்டு பவுன்லாம் படம் இருக்கான்னு சொல்லுவாங்க. இந்த காசெல்லாம் அள்ளி அள்ளி எதுக்கா?
கோயில்ல இருந்து இது.
ஓ எல்லாம் காசு, தாள் காசு, சில்லறை காசு, நெல்லோட வச்சிருக்கிறாங்க, எல்லாம் அள்ளி போடுறாங்க. அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. இங்கே நான் எடுத்துக்காட்டா சொன்னதுக்கு தான் எல்லா ஆக்ஷன் எடுக்கிறாங்க போல இருக்கு.
ஒன்றும் யோசிக்காங்க, நீங்கள் செய்கிறீங்க புரியுது.
ஆ இல்லை சரியான அன்றைக்கு என்ன அன்றைக்கு இப்போ தான் எனக்கு விளங்குச்சு. அங்கே ஒருத்தன் அமெரிக்காவிலேருந்து டொலரை மாட்டி பிளெயினில் போடுறாங்க, போட்டு கொட்டி கொண்டு போகிறான்னு தெரியுமா?
ஆ ம்
அதுகளுக்கு ஒன்றும் எடுக்க மாட்டாங்க. இப்போ இங்கே நாங்கள் செய்கிறது தான் பிள்ளைய உங்களுக்கு தெரியும்.
சரி சரி, வாழ்க்கையெல்லாம் ஒரு படிப்பினை தானே.
நல்லா இருக்கேன். நான் இதுக்கு வந்துட்டு போனாலே ஒரு திருப்தி இந்த மைதானத்துக்கு.
ஆ எப்படி ஒரே ஓட்டம் நான் சைக்கிள்
சேரை பற்றி சேரோட நின்று ஒரு வார்த்தை சொல்ல போறேன்.
யாரு?
செயலாளர் இவர் இவன் செயலாளர்.
அரியோளத்தை சுற்றி தானே ஓடுற நீர் முந்தி என்ன அரியோளத்தை சுற்றி தானே ஓடுற நீர். அரியோளம் மூன்று கோடி இல்லை கொடுத்துறாங்க, இன்னும் மெயின்டைன் பண்ணுறாங்க,
ம் அது கொஞ்சம் பிரச்சனையாக கிடையாது செய்யணும் அது.
மெயின்டைன் பண்ணுறாங்க.
இவர் சார் உங்களோட நின்று உங்களுக்கு சொல்ல போறேன்
ம் சொல்லுங்கள்.
என்ன
வார்த்தை. இவர் சே உங்களை பெற்றோர் சங்க செயலாளர் ரெண்டாயிரம் பேருக்கும் வேற செயலாளர்.
ஆ
ஆ சொல்லுங்க.
பாடசாலை அபிவிருத்தி சங்கம் சார்பில் எங்களுக்கு தியாகி அறக்கொடை நிலையம் வந்து அவர் அறக்கொடை என்ற பேருக்கு இலக்கணமாக இருக்கின்றார். சென்ற காலேஜின் பழைய மாணவன் மட்டுமல்ல, சென்ற காலேஜின் பல விஷயங்கள் நுழைவாயில்கள் அனைத்துமே தனது நிதியங்களை புனரமைச்சிருக்கிறார். அதே போல் இப்போ பாடசாலை சென்ற காலேஜின் ஒரு பகுதி செயற்பாடு வந்து விளையாட்டின் முதன்மையாக இலங்கையிலேயே திகழ்கின்றது, தேசிய பாடசாலையாக இருக்கின்றது. அந்த வகையில் இவர் விளையாட்டு மைதானம் வந்து இப்போ இருக்கிற நிலவரம் வந்து அந்த மாணவர்கிட்ட பாதுகாப்பு மற்றும் விளையாட்டு மைதானத்தின் அழகு இதுகளை
ஆ சரி. ஆ.
மெருகூட்டுவதாக அவற்றை பணி நிதி பங்களிப்பு இருக்கின்றது. எதிர்காலத்திலும் இவற்றை பணி மத்திய கல்லூரிக்கு பெருமளவு தேவையாக இருக்கின்றது. எங்களோட நீச்சல் தடாகம் கூட இன்றைக்கு ஆளுநர் மட்டங்கான நீச்சல் தடாகத்துக்கு மாணவர்களுக்கு நல்ல ஒரு களம் அமைக்கணும் என்ற கருத்து முன்வைக்கப்படுது. ஏனென்றால் நீச்சல் நீருக்குள் போய் மாணவர்கள் சரியான வகையில் நீச்சல் தெரியாதபடியாக கன்னடங்களில் இறப்புகள் நடந்திருக்கின்றது. அந்த வகையில் மத்திய கல்லூரியில் ஒரு அழகான நீச்சல் தடாகம் இருந்தாலும் மாணவர்களுக்கு அது எந்த விதத்திலும் பயன் உடையதாக இல்லை. அதுவும் எதிர்காலத்தில் ஒரு பெரிய நிதி பங்களிப்போட நல்ல இவர் போன்ற நல்ல நல்லுள்ளங்களால் தான் இந்த நீச்சல் தடாகம் கூட எதிர்காலத்தில் புனரமைக்க முடியும். அந்த வகையில் அவருடைய பணி நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருந்து எங்களோட பள்ளிக்கூடத்துக்கும் இந்த நாட்டுக்கும் த குறிப்பாக தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற இடைவெளி, நிதி சார்ந்த இடைவெளியை இவர் போன்ற நல்லுள்ளங்களால் தான் ஈடு செய்ய முடியும் என கூறி அவருடைய பணி சிறக்க இறைவனுடைய ஆசிகளை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.